தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அசாம், சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக முப்பத்து நான்கு பேர் உயிரிழந்தனர். அசாமில் மூன்றரை லட்சம் பேர் மழை வெள்ளத்தால் வீடுகள், உடைமைகளை இழந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். சிக்கிமில் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு லச்சன் மற்றும் லச்சங் ஆகிய இடங்களில் சுமார் ஆயிரத்து ஐநூறு சுற்றுலா பயணிகள் திரும்பி வர முடியாமல் சிக்கியுள்ளனர். ஃபிதாங் பெய்லி பாலம் இடிந்து விழுந்ததால் அவர்களை மீட்கும் முயற்சியில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இன்று மீட்பு முயற்சிகள் தொடரும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.